என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த வளர்பிறை சஷ்டியினுடைய வெள்ளிக்கிழமையில் இந்த வராகி என்னை நீ கண்டுவிட்டாலே உனக்கு பேரதிர்ஷ்டம்தான். நல்ல நாளில் உன்னை தேடி வந்து உன் இல்லத்தின் வாசலுக்கு நிற்கின்ற இந்த வராகி என்னை நிச்சயமாக தொட்டு நீ உள்ளே அழைத்து விடுவாய். ஏனென்றால் இன்றைய நாள் உனக்கு பேரதிர்ஷ்ட நாள் என்பது நான் சொல்லாமலேயே புரியும். இன்று உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனையும் நீ தெரிந்து கொண்டாய். அதனால் என் குழந்தையே, இந்த நாளில் நீ செய்யக்கூடிய செயல் எதுவாக இருந்தாலும் இந்த தாயின் ஆசீர்வாதத்தோடு நல்லபடியாக நீ செய்ய வேண்டும். என் குழந்தையே, இன்று காலையோடு பஞ்சமி திதி நிறைவு பெறுகின்றது. அதாவது 11:14 பஞ்சமி திதி நிறைவு பெறுகின்றது. அதன் பிறகு என் பிள்ளையான முருகப்பெருமானினுடைய சஷ்டி திதியானது ஆரம்பிக்கின்றது. என் குழந்தையே, இன்று அவரின் அன்பையும் அருளையும் பெற ஓம் முருகா போற்றி என்று என் பிள்ளை சொல். ஓம் சரவண பவாய நமக என்று சொல். கந்தா என்று அவரை நீ அன்போடு அழைத்து விடு. நிச்சயமாக இன்று முருகப்பெருமானினுடைய அருளை நீ பெற்றிடுவாய். என் குழந்தையே, நேற்று பஞ்சமியில் நீ எனக்கு செய்த பூஜையில் மனம் குளிர்ந்துதான் இப்பொழுது உன்னிடத்தில் இந்த நல்ல செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நேற்று எனக்கு செய்த பூஜைகளும் அதற்கு முந்தைய நாள் விநாயக பெருமானுக்கு நீ செய்த பூஜைகளும் இன்று கந்த பெருமானுக்கு நீ செய்யக்கூடிய பூஜைகளும் இந்த மூன்றும் சேர்ந்து நிச்சயமாக நாளைய விடியலில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்தும். நிச்சயமாக நீ எதிர்பார்த்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கும். பல நல்ல திருப்பங்களை கொண்டு இந்த வாழ்க்கை உன்னுடைய வெற்றியை உன் கைகளில் நிச்சயமாக உறுதி செய்ய வரும். என்னதான் நடந்தாலும் சரி, என் பிள்ளையை எதற்கும் வருத்தப்படாமல் இந்த நாளில் உன் பிரச்சனைகளை கண்டு ஓடாமல் இந்த தெய்வத்தோடு சேர்ந்து நின்று வெற்றி பெற முயற்சி செய். காரணத்தை உருவாக்கி வெறுக்கும் மனிதர்களை விட காரணமே இல்லாமல் நேசிக்கும் மனிதர்கள் யாரேனும் உன்னை சுற்றி இருக்கிறார்கள் என்றால் அவர்களை நீ அதிகமாக நேசிக்க தொடங்கு. அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கை மிகவும் அழகாக மாறும். என் குழந்தையே, நீ நினைத்தது நடக்க நம்பிக்கையோடு நீ உன்னுடைய முயற்சியை செய்து கொண்டே இரு. நான் இருக்கும் பொழுது எப்பொழுதும் உனக்கு துணையாக நின்று அந்த வெற்றியை உனக்கு பெற்று கொடுப்பேன் என்பதனை மறந்து விடாதே.
என் குழந்தையே, அடைய வேண்டிய இலக்கு நிச்சயம் அவசியம். அப்படி என்றால் பாதை கடினமானாலும் பயணிக்கத்தானே வேண்டும். இலக்கு இதுதான் என்று தெரிந்துவிட்ட பிறகு அதை அடைவதற்கு நீ பயணிக்கின்ற பாதை எப்படி இருந்தாலும் அதை பெரிதாக கண்டு கொள்ளாமல் என் குழந்தை நீ முன்னேறி கொண்டே இரு. நிச்சயமாக வெற்றி என்பது என்றும் உன் வசமாவதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, நான் இப்பொழுது உனக்கு ஒரு விஷயத்தை சொல்கின்றேன். அதனை நீ கவனமாக கேள். உன்னுடைய லட்சியத்தை அடைவதற்கு எத்தனை சோதனைகள் வந்தாலும் எக்காரணம் கொண்டும் நீ அந்த பாதையிலிருந்து விலகி எந்த ஒரு தவறை மட்டும் செய்து விடாதே. அது உன்னுடைய லட்சிய பாதையையே மூடிவிடும் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, சீடன் ஒருவன் தன்னுடைய குருவிடம் ஒரு கேள்வி கேட்டான். குருவே, நல்லது கெட்டது இரண்டையுமே தெய்வம் தானே படைத்தது. நாம் நல்லதை செய்தால் கெட்டதை செய்தால் என்ன என்று கேட்டான். அதாவது நல்லதை செய்யாமல் கெட்டதை செய்தால் என்ன நடக்கும் என்று கேட்டான். குரு அவனுக்கு எந்த ஒரு பதிலையும் சொல்லாமல் அமைதியாக இருந்து விட்டார். அன்று இரவும் அனைவரும் பால் அருந்தும் நேரம் வந்துவிட்டது. குரு தன்னுடைய வேலையாளிடத்தில் சொன்னார். கேள்வி கேட்ட அந்த சிஷ்யனுக்கு மட்டும் பாலுக்கு பதிலாக சாணியை கொடுக்கச் சொன்னார். சிஷ்யனுக்கு பதட்டமும் கோபமும் வந்துவிட்டது. குருவே, என்ன இது என்று சற்று வாய் துடுக்காகவே குருவிடம் கேட்டான். குரு அமைதியாக சொன்னார், இரண்டையுமே பசுதானப்பா கொடுத்தது என்று சொன்னவுடன் அந்த சிஷ்யனுக்கு நறுக்கென்று புரிந்தது. கடவுளின் படைப்பிலும் ஒவ்வொரு படைப்பிலும் அர்த்தம் உள்ளது என்று. நல்லது செய்தால் உனக்கு புண்ணியம் கிடைக்கும். நீ உன் வாழ்க்கையில் என்ன செய்கிறாயோ அதுதான் உனக்கு மீண்டும் திரும்ப வரும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சிஷ்யனுக்கு குரு சொன்னார். அதனால் அம்மா உனக்கு என்ன சொல்கிறேன் என்று புரிகின்றதா? வாழ்க்கையில் எல்லாமும் இருந்தாலும் அதனதன் தன்மையை புரிந்து உன்னுடைய வாழ்க்கையில் சரியான விஷயங்களை பெற்றிட எப்பொழுதுமே நீ முழு மனதோடு நின்று கொண்டிருக்க வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற எந்த விஷயங்களுமே உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டாலே போதும். எந்த நேரத்திலும் நீ நினைத்த விஷயங்களை இந்த வாழ்க்கையில் இருந்து சாதிக்கத்தான் போகிறாய் என்பதனை மறக்காதே.
நல்ல நேரம் வந்துவிட்டால் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையின் நல்ல சூழ்நிலைகளும் நிச்சயமாக உருவாகிவிடும். இன்றைய நாளில் உனக்கான சந்தோஷத்தை மனமகிழ்ச்சியோடு அம்மா கொடுக்கின்றேன். உன் கைகளில் நான் கொடுக்கின்ற எந்த ஒரு வெற்றியையும் நீ மனதார ஏற்றுக்கொண்டாயானால் இந்த வாழ்க்கை உனக்கு இதற்கு மேலேயும் மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நல்ல நேரத்தில் நான் வந்து உன்னோடு உனக்காக நின்று தருகின்ற ஒவ்வொரு வெற்றியையும் நீ முழு மனதார பெற்றுக்கொண்டு என்றும் இந்த வாழ்க்கையின் சந்தோஷத்தை தெளிவாக ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. நல்ல நேரம் வந்துவிட்டால் ஒருவருக்கு இந்த வாழ்க்கையில் தான் எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களும் நடக்கும் அல்லவா? அப்படித்தான் இன்றைய நாளும் நீ செய்கின்ற முயற்சியின் பலனாக நீ எதிர்பார்த்த வெற்றியை உன் கைகளில் நிச்சயமாக ஒப்படைக்கும். எப்பேற்பட்ட துன்பத்திலும் என் பிள்ளையின் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி கொடுக்க உன் அம்மா எப்பொழுதும் முன்னே வருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து தருவதை நீ எக்காரணத்தை கொண்டும் விட்டு விடாமல் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த மிக பெரிய பொக்கிஷமாக நினைத்து இதனை மனமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள நீ தயாராக இருந்து விட்டாலே போதும். என்றுமே இந்த சூழ்நிலைகள் உன்னை வாழ வைத்துவிடும். உன் மனது எதை பற்றி சிந்திக்கிறதோ அதை பற்றி எப்பொழுதும் முழுமையான முயற்சியில் இருக்கட்டும். எங்கும் சோர்ந்து விடாதே. யார் பேச்சையும் கேட்டு மயங்கி விடாதே. யார் என்ன சொன்னாலும் அதிலிருந்து உனக்கான நன்மைகளை மட்டுமே நீ தேடத் தொடங்கு. சந்தோஷம் என்றும் உனக்கே உரித்தானதாக மாறத்தான் போகின்றது. நான் கடந்து வந்த பாதைகள் எனக்கு கடினமாக இருந்தது என்று சொல்வதை விட நான் கற்றுக்கொண்ட பாடங்கள் ஏராளமாக இருந்தது என்று சொல்லிக்கொள். என் பிள்ளையை, நிச்சயமாக இனி வரக்கூடிய நாட்கள் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய பேரதிர்ஷ்டத்தின் உச்சமாக இருக்கும். நீ எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களை நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வராகியின் குழந்தையான உனக்கு முதலில் இந்த வாழ்க்கையை பற்றிய பயம் எப்பொழுதும் வரக்கூடாது. எப்படி இருந்தாலும் வாழத்தானே வேண்டும். உன் வாழ்க்கையை உனக்காக இங்கு யாரும் வாழப்போவது கிடையாது. உன்னுடைய கஷ்டங்களை உனக்காக யாரும் இங்கே தூக்கி சுமக்கப் போவதும் கிடையாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த வெற்றி என்றும் உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு சேர்க்கும் என்பது உன் நினைவில் இருந்து விட்டால் போதும். நல்ல நேரத்தில் நல்ல நாளில் உன்னுடைய சந்தர்ப்பங்கள் உன்னை நல்லபடியாக வாழ வைக்க என்றும் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரத்தில் என்னை சந்தித்த உனக்கு முகத்தில் புன்னகை மட்டும் இன்று முழுமையாக நிறைந்து இருந்து விட்டால் இந்த வராகியின் அன்பு என்னவென்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். நான் இருந்து நடத்துவதை என் பிள்ளை மனமகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வாய். எந்த கஷ்டத்திலும் நம்மை தாங்குவது யார் என்று உனக்கு புரிந்துவிட்டது என்றால் நிச்சயமாக எதற்காகவும் என் பிள்ளை வேதனைப்பட்டு வாழ்க்கையை வெறுத்து ஒதுக்க மாட்டாய். நல்லது எல்லாம் உன்னை வந்து சேரும் என்பது நிச்சயமாக உனக்கு ஒரு நாள் புரிய வரும் பொழுது நீ எல்லா விஷயங்களையுமே தெளிவாக பெற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையின் முழுமையான நேரத்தை உனக்காக நீ அடைந்து விடுவாய் என்பதனை மட்டும் மறந்து விடாதே. வராகியின் பிள்ளையாக இன்று முகத்தில் புன்னகையோடு முருகப்பெருமானின் அருளை பெற்றுக்கொள்ள என் பிள்ளை தயாராகிவிடு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.